Hi students, நம்ம இன்னைக்கு J E E main ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். The value of tan nine degree minus tan twenty seven degree minus tan sixty three degree plus tan eighty one degree is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நியூமரிக்கல் டைப் கொஸ்டின். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் சாப்டரில் வருது. அதில் என்ன டாபிக் அப்படின்னா முக்கோணவியல் முற்றொருமைகள் அந்த டாப்பிக்கில் வருது. இதே கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் பார்க்குறோம், வேற ஒன்றும் இல்லை. அது வேல்யூ அப்படின்னு கொடுத்துருக்குது என்னது மதிப்பு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அது ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் மடங்கு கோண முற்றொருமைகள் மற்றும் உபமடங்கு கோண முற்றொருமைகள். நெக்ஸ்ட்டு அதே முக்கோணவியல் சாப்டரில் வந்து தொடர்புடைய கோணங்கள் படிச்சிருக்கோம். அதை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மடங்கு கோண முற்றொருமைகள் மற்றும் உபமடங்கு கோண முற்றொருமைகள். அதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா sine eighteen degree equal to root five minus one divide by four. Next இன்னொரு ரிசல்ட் என்ன அப்படின்னா sine fifty four degree equal to root five plus one divide by four. ஓகேங்களா? இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த ரிசல்ட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றது பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, சைன் எயிட்டீன் டிகிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா sine thirty degree, sine forty five degree, sine sixty degree இதெல்லாம் நம்ம டைரெக்டாக நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? பட் இந்த சைன் எயிட்டீன் டிகிரி கால்குலேட் பண்ணுறது எப்படின்றது இங்கே பார்க்க போகிறோம். Theta equal to eighteen degree அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ ரெண்டு சைடு ஃபைவால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா five theta equal to ninety degree. ஏன் ஃபோராலேயோ சிக்ஸாலேயோ இங்கே மல்டிப்ளை பண்ணலை அப்படின்னா ஃபைவால் மல்டிப்ளை போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும், five into eighteen ninety degree கிடைக்கும். ஏன் அப்படின்னா தொடர்புடைய கோணங்களில் நம்ம ninety degree plus theta, ninety degree minus theta வரும்போது நம்ம சைனோ காசோ எடுத்து மதிப்பு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? அதனால தான் நம்ம எதால் பெருக்கியிருக்கோம், ஃபைவால் பெருக்கியிருக்கோம். ஓகே, அப்போ இந்த ஃபைவ் டீட்டாவை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா two theta plus three theta அப்படின்னு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த த்ரீ டீட்டாவை ரைட் சைடு கொண்டு போயிடும். ஸோ அப்போ என்ன ஆயிரும், மைனஸ் த்ரீ டீட்டா வந்து ஆயிரும். இப்போ நெக்ஸ்ட்டு ரெண்டு சைடும் என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா சைன் வேல்யூ. ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன ஆயிரும், சைன் டூ டீட்டான்னு வந்துடும். இங்கே sine of ninety degree minus three theta அப்படின்றது வந்துடும். Sine of ninety degree minus டீட்டானா cos டீட்டான்னு வந்துடும். ஆனால் இங்கே என்ன இருக்குது, sine of ninety degree minus three டீட்டான்னு இருக்குது. ஸோ அப்போ என்ன வந்துடும், காஸ் த்ரீ டீட்டா அப்படின்னு வந்துடும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த சைன் டூ டீட்டாவோட முற்றொருமை நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அது two sine theta into cos theta. Next cos three டீட்டாவோட முற்றொருமை என்னது, four cos cube theta minus three cos theta.
இப்போ இதில் பாருங்களேன், ரெண்டு சைடுமே காஸ் டீட்டா காமனாக இருக்குது. ஸோ அப்போ அதனால் காஸ் டீட்டாவால் டிவைட் பண்ண போகிறோம். காஸ் டீட்டா வந்து என்னது? Not equal to zero. ஓகேங்களா? ஸோ அதனால் ரெண்டு சைடு டிவைட் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டூ சைன் டீட்டா காஸ் டீட்டாவை காஸ் டீட்டாவால் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு என்ன மட்டும் கிடைக்கும்? டூ சைன் டீட்டா மட்டும் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஃபோர் காஸ் கியூப் டீட்டாவை காஸ் டீட்டாவால் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு ஃபோர் காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு கிடைக்கும். மைனஸ் த்ரீ காஸ் டீட்டாவை காஸ் டீட்டாவால் டிவைட் பண்ணால் என்ன மட்டும்தான் கிடைக்கும்? மைனஸ் த்ரீ மட்டும்தான் கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டூ சைன் டீட்டா இருக்குது, இங்கே four cos square theta minus த்ரீன்னு இருக்குது. இதை என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு இருபடி சமன்பாட்டுக்கு மாற்றணும். இங்கே வந்து சைன் டீட்டா இருக்குது, இங்கே காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்குது. ஒன்று ஃபுல் அண்ட் ஃபுல் சைனுக்கு மாற்றணும், இல்லைன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காசுக்கு மாற்றணும். ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டாவை எதுக்கு கன்வெர்ட் பண்ணிடலாம்? வெரி குட், எது? ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டாவுக்கு மாற்றிடலாம். ஏன் இங்கே ஃபுல்லாக சைனுக்கு மாற்றிடுறோம் அப்படின்னா நம்ம என்ன மதிப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா சைன் எயிட்டீன் டிகிரி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ அதனால தான் நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டாவுக்கு பதிலாக one minus sine square theta substitute பண்ணிடுறோம். ஸோ இந்த ஃபோரால் உள்ள மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இந்த left side two sine theta வந்துடும். இந்த ஃபோரை மல்டிப்ளை பண்ணும்போது four into one four, four into minus sine square theta என்ன கிடைக்கும்? Minus four sine square theta. இந்த மைனஸ் த்ரீ தனியாக இருக்குது, அப்படியே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் ஃபோர் சைன் ஸ்கொயர் டீட்டாவை லெஃப்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா ப்ளஸ் ஆயிரும். ஓகேங்களா? இந்த minus four sine square theta கிட்ட வரும்போது plus four sine square theta ஆயிரும். நெக்ஸ்ட் இந்த ப்ளஸ் டூ சைன் டீட்டா அப்படியே இருக்கும். இந்த ரைட் சைடு என்ன வரும் அப்படின்னா four minus three, four minus த்ரீயோட மதிப்பு என்னது? ஒன்று. அந்த ப்ளஸ் ஒன்று லெஃப்ட் சைடு வரும்போது என்ன வந்துடும்? மைனஸ் ஒன்றுன்னு வந்துடும். Equal to zero. இது வந்து பார்த்தீங்கன்னா இருபடி சமன்பாட்டில் இருக்குது. ஓகேங்களா? எக்ஸுக்கு பேல என்ன இருக்குது? சைன் டீட்டான்னு இருக்குது. பொதுவான இருபடி சமன்பாடு என்னது? A x square plus b x plus c equal to zero. ஓகேங்களா? இதில் வந்து a not equal to zero, அதுதான் இருபடி சமன்பாடுன்னு சொல்ல முடியும். அப்போ இங்கே ஏக்கு பேல என்ன இருக்குது? ஃபோர், பிக்கு பேலா டூ, சிக்கு பேலா மைனஸ் ஒன்று. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு பேல என்ன இருக்குது? சைன் டீட்டா. ஓகேங்களா? சரி, இந்த இருபடி சமன்பாடோட ஃபார்முலா என்னது? வெரி குட், என்னது? X equal to minus b plus or minus root of b square minus four a c by two a. ஓகேங்களா? சரி, அப்போ இதில் கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏக்கு பதிலாக ஃபோரு, பிக்கு பதிலாக டூ, சிக்கு பதிலாக மைனஸ் ஒன். சரி, பிக்கு பதிலாக டூ சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன கிடைக்கும்? Minus two. Next plus or minus root of b square, பிக்கு பதிலாக என்ன இருக்குது? டூ. டூ ஸ்கொயர் பண்ணால் four, minus four into a into c. ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? ஃபோர். சிக்கு பதிலாக என்ன இருக்குது? மைனஸ் ஒன் சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். இதை சிம்ப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இந்த square root of four minus four into four into minus one என்ன கிடைக்கும்? Four minus four into four minus sixteen, minus sixteen into minus one என்ன கிடைக்கும்? Plus sixteen. Plus sixteen plus four என்ன கிடைக்கும்? ரூட் டுவெண்ட்டி அப்படின்றது கிடைக்கும். இங்கே டூ இன்ட்டு ஃபோர் எயிட்டு, இந்த minus two plus or minus அப்படியே வந்துடும்.
ரூட் ஆஃப் டுவெண்ட்டியை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா square root of four into five அப்படின்னு எழுதிக்கலாம். Square root of four into five எப்படி எழுதிக்கலாம்? Two root five. So அதனால் ரூட் ஆஃப் டுவெண்ட்டிக்கு பதிலாக டூ ரூட் ஃபைவ் வந்துடுது. நெக்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா நியூமரேட்லேருந்து காமனாக ஒரு டூவை வெளியே எடுத்துடணும். ஸோ அப்போ நம்மளுக்கு இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா equal to two into minus one plus or minus root five divide by eight. One into two two, four into two eight. So அதனால தான் அடுத்த ஸ்டெப் என்ன வந்துடும்? Minus one plus or minus root five divide by four. இப்போ sine theta equal to minus one plus or minus root five divide by four அப்படின்றது வருது. இந்த டீட்டா அப்படின்றது என்னது? Eighteen degree. So அப்போ சைன் எயிட்டீன் டிகிரி அப்படின்றது என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படின்னா minus one plus root five divide by four, இது மட்டும்தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா minus one plus root five divide by four அப்படின்றது பாசிட்டிவ் வேல்யூ. ஏன்னா பதினெட்டு டிகிரி அப்படின்றது முதல் கால்வட்ட பகுதியில் இருக்கும். முதல் கால்வட்ட பகுதியில் எல்லாமே பாசிட்டிவ் தான். ஸோ சைனோட மதிப்பு பாசிட்டிவ் தான் வரணும். ஸோ என்ன வராது? Minus one minus root five divide by four இந்த இது வராது. ஓகேங்களா? அதனால தான் நம்ம sine eighteen degree equal to root five minus one divide by four அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைன் ஃபிஃப்டி ஃபோர் டிகிரியோட மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? சரி, நம்மளுக்கு சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பு தெரியும். என்னது? Root five minus one divide by four. நம்ம ஃபஸ்ட்டு வந்து சைன் ஃபிஃப்டி ஃபோர் டிகிரியோட மதிப்பு டைரெக்டாக கண்டுபிடிக்காமல் ஃபஸ்ட்டு வந்து காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரியோட மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். அந்த காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரியிலேருந்து தான் நம்ம சைன் ஃபிஃப்டி ஃபோர் டிகிரி கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பு தெரியும். சைன் டீட்டாவையும் காஸ் டூ டீட்டாவையும் ரிலேட் பண்ணி ஒரு முற்றொருமை இருக்குது. என்ன முற்றொருமை அப்படின்னா cos two theta equal to one minus two sine square theta. அந்த முற்றொருமை நம்மளுக்கு தெரியும். அந்த முற்றொருமையை பயன்படுத்தி தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்? காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரியோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து டீட்டாவுக்கு பதிலாக எயிட்டீன் டிகிரி சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Cos of two into eighteen degree என்ன கிடைக்கும்? Thirty six degree. One minus two into sine square theta, டீட்டாவுக்கு பதிலாக எயிட்டீன் டிகிரி. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பு தெரியும். ஸோ இங்கே கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம்னா என்னது? சைன் ஸ்கொயர் எயிட்டீன் டிகிரின்னு இருக்குது. அப்போ என்ன வரும்? Root five minus one divide by four the whole square. முன்னாடி உள்ளது அப்படியே வந்துடும். ஓகேங்களா? சரி, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஃபோரை ஸ்கொயர் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? சிக்ஸ்டீன் கிடைக்கும். இங்கே நியூமரேட்டில் என்ன இருக்குது? டூ. கேன்சல் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? டூ பை சிக்ஸ்டீன் அப்படின்னா என்ன கிடைக்கும்? One by eight.
இது வந்து என்ன ஃபார்மேஷனில் இருக்குது? A minus B the whole ஸ்கொயரில் இருக்குது. இது நியூமரேட்டரில் உள்ளது. அப்போ எக்ஸ்பாண்ட் பண்ண என்ன கிடைக்கும்? ஏ ஸ்கொயர்டு. ஏ ஸ்கொயர்னா ரூட் ஃபைவ் ஸ்கொயர் பண்ணால் ஃபைவ். நெக்ஸ்ட்டு பி ஸ்கொயர்டு, ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று. நெக்ஸ்ட்டு மைனஸ் டூ ஏபி, அப்போ minus two into root five into one என்ன கிடைக்கும்? Minus two into root five. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மீச்சிமா எடுக்கணும். மீச்சிமா எடுக்கும்போது இங்கே என்ன வந்துடும்? எயிட் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ப்ளஸ் ஒன் என்ன வரும்? சிக்ஸ் வரும். ஓகேங்களா? Next minus two root five அப்படின்னு இருக்குது. முன்னாடி என்ன இருக்குது? மைனஸ் சைன் இருக்குது. ஸோ மைனஸால் மல்டிப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Minus six plus two root five அப்படின்னு வந்துடும். Divide by eight. இப்போ எயிட் மைனஸ் சிக்ஸ் என்ன கிடைக்கும்? டூ. நெக்ஸ்ட் இந்த டூ ரூட் ஃபைவ் அப்படியே வந்துடும். Two plus two root five divide by eight. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா டூவால் டிவைட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அப்போ இதுலேருந்து காமனாக நியூமரேட்டர்லேருந்து டூவை காமனாக வெளியே எடுத்தோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா cos thirty six degree equal to two into one plus root five divide by eight. இப்போ இதை கேன்சல் பண்ணுங்கள். One into two two, four into two eight. So அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? One plus root five divide by ஃபோர்னு கிடைக்கும். இதை நம்ம எப்படி மாற்றி எழுதிக்கலாம்? Root five plus one divide by four. ஓகேங்களா? சரி, நம்மளுக்கு தேவை சைன் ஃபிஃப்டி ஃபோர் டிகிரி தான். ஓகேங்களா? இந்த காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரிலேருந்து நம்ம சைன் ஃபிஃப்டி ஃபோர் டிகிரி கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த இடத்துல என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரியை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? Cos of ninety degree minus fifty four degree அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஏன் நைன்ட்டி டிகிரி மைனஸ் ஃபிஃப்டி ஃபோர்னால் என்னது? தேர்ட்டி சிக்ஸ் டிகிரி தான். இந்த இடத்துல என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னா cos of ninety degree minus theta அப்படின்னா நம்ம என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா சைன் டீட்டா அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ அதனால் cos of ninety degree minus fifty four டிகிரியை நம்ம என்ன எழுதிக்கலாம்? Sine fifty four degree. So அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரிக்கு என்ன கிடைக்குதோ அதே தான் சைன் ஃபிஃப்டி ஃபோர் டிகிரிக்கு கிடைக்கும். காஸ் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரியோட மதிப்பு என்னது? Root five plus one divide by four. So அப்போ சைன் ஃபிஃப்டி ஃபோர் டிகிரியோட மதிப்பு என்ன தான் கிடைக்கும்? Root five plus one divide by four. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இன்னொரு ஒரு ரிசல்ட்டு பார்ப்போம். என்ன அப்படின்னா tan of ninety degree minus theta equal to cot theta. இந்த ரிசல்ட்டை நம்ம யூஸ் பண்ணி தான் நம்ம செம்ம சால்வ் பண்ண போகிறோம். கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். Tan nine degree minus tan twenty seven degree minus tan sixty three degree plus tan eighty one degree. எப்படி சிம்ப்ளை பண்ணுறது பாருங்கள். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் உள்ளதை ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம், நெக்ஸ்ட் நெகட்டிவ் உள்ளதை அடுத்து எழுதிக்கிறோம். அப்போ என்ன எழுதலாம்? Tan nine degree plus tan eighty one degree, next minus tan twenty seven degree minus Tan sixty three degree. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாசிட்டிவில் உள்ளதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் மட்டும் பாருங்கள். இங்கே நைன் டிகிரி, இங்கே எயிட்டி ஒன் டிகிரி இருக்குது. இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? நைன்ட்டி டிகிரி. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் டேர்ம்ஸ் பாருங்கள். இந்த நெகட்டிவ் டேர்ம்ஸில் ஆங்கிள் மட்டும் பாருங்கள். இங்கே டுவெண்ட்டி செவன் டிகிரி இருக்குது, இங்கே சிக்ஸ்டி த்ரீ டிகிரின்னு இருக்குது. ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது பாருங்கள், நைன்ட்டி டிகிரி. ஸோ அப்போ இந்த மாதிரி இடத்துல வந்து டேன் யூஸ் பண்ணி வரும்போது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு டேர்ம் வந்து காட்டுக்கு கன்வெர்ட் பண்ணி இங்கே என்ன ஆங்கிள் இருக்கோ அதே இதுக்கு கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ டேன் எயிட்டி ஒன் டிகிரியை காட்டுக்கு கன்வெர்ட் பண்ணி இன்னும் இங்கே என்ன ஆங்கிள் இருக்கோ அது கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுக்கு என்ன ரிசல்ட் தெரியும் அப்படின்னா tan of ninety degree minus theta equal to cot theta. ஓகேங்களா? சரி, ஸோ அப்போ நம்ம இந்த இடத்துல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த டேன் எயிட்டி ஒன் டிகிரியை கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ tan eighty one degree equal to இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா tan of ninety degree minus nine degree அப்படின்னு எழுதிக்கலாம். நைன்ட்டி டிகிரிலேருந்து நைன் டிகிரியை சப்ட்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Eighty one degree. இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது? Tan of ninety degree minus theta ஃபார்மேஷனில் இருக்குது. ஸோ அதை எப்படி எழுதிக்கலாம்? காட் டீட்டான்னு. ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? Cot nine degree. So அப்போ டேன் எயிட்டி ஒன் டிகிரிக்கு பேர நம்ம என்ன எழுதிக்கலாம்? காட் நைன் டிகிரி அப்படின்னு. நெக்ஸ்ட் இந்த டேன் சிக்ஸ்டி த்ரீ டிகிரியை மாற்ற போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ tan sixty three degree equal to எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா tan of ninety degree minus twenty seven degree. So tan sixty three degree equal to tan of ninety minus theta என்ன கிடைக்கும்? வெரி குட், என்னது? காட் டீட்டா. ஸோ அப்போ காட் டுவெண்ட்டி செவன் டிகிரி. ஓகேங்களா? சரி, ஸோ இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். டேன் நைன் டிகிரி அப்படியே வந்துடும், ப்ளஸ் டேன் எயிட்டி ஒன் டிகிரிக்கு பேர் என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Cot nine degree minus tan twenty seven degree minus tan sixty three டிகிரிக்கு பேர் என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Cot twenty seven degree. So cot twenty seven degree. Okay, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா டேன் டீட்டான்றதை எப்படி எழுதிக்கலாம்? Sine theta by cos theta. அதே மாதிரி காட் டீட்டாவை எப்படி எழுதுவோம்? வெரி குட், என்னது? Cos theta by sine theta. So அந்த ஃபார்மேஷன் கன்வெர்ட் பண்ணுவோம். இப்போ என்ன கிடைக்கும்? Sine nine degree by cos nine degree. Okay, இதை எப்படி எழுதுவீங்க? காட் நைன் டிகிரியா? Cos nine degree Divide by sine nine degree. அதே மாதிரி இதை எப்படி எழுதிக்கலாம்? Sine twenty seven degree by cos twenty seven degree. Next minus cot twenty seven degree எப்படி எழுதலாம்? Cos twenty seven degree by sine twenty seven degree. Okay, இப்போ இந்த ரெண்டு டேர்ம் ஆட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ டினாமினேட்டில் இங்கே காஸ் நைன் டிகிரி இருக்குது, இங்கே சைன் நைன் டிகிரி இருக்குது. இந்த ரெண்டுக்கு மீச்சிமா என்னது? Sine nine degree into cos nine degree. So அடுத்த ஸ்டெப் என்ன வரும்? Equal to sine nine degree into cos nine degree. ஏன்னா இது ரெண்டுக்கும் மீச்சிமா. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே சைன் நைன் டிகிரியால் பெருக்கியிருக்கோம், இங்கே காஸ் நைன் டிகிரியால் பெருக்கியிருக்கோம். அப்போ இங்கே சைன் நைன் டிகிரியால் பெருக்கும்போது என்ன வந்துடும்? சைன் ஸ்கொயர் நைன் டிகிரி அப்படின்னு வந்துடும். இங்கே என்ன வரும்? காஸ் ஸ்கொயர் நைன் டிகிரி அப்படின்னு வரும். ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப்பில் நியூமரேட்டில் என்ன வரும்? Sine square nine degree plus cos square nine degree. ஓகேங்களா? சரி, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துலையும் மைனஸ் சைன் இருக்குது. ஸோ இப்போ மைனஸ் சைனை காமனாக வெளியே எடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி இங்கே டினாமினேட்டில் பாருங்கள், இங்கே காஸ் டுவெண்ட்டி செவன் டிகிரி இருக்குது, இங்கே சைன் டுவெண்ட்டி செவன் டிகிரி இருக்குது. ஸோ அப்போ இங்கே மீச்சிமா எடுக்கணும். மீச்சிமா எடுத்தால் என்ன கிடைக்கும்? மீச்சிமா sine twenty seven degree into cos twenty seven degree அப்படின்னு வரும். ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப்பு என்ன கிடைக்கும்? ஸோ மைனஸ் சைனு காமனாக நம்ம வெளியே எடுக்க போகிறோம். இங்கே வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே என்ன வரும் அப்படின்னா டினாமினேட்டரில் வந்து மீச்சிமா வந்து sine twenty seven degree into cos twenty seven degree அப்படின்றது வரும். நியூமரேட்டரில் என்ன வரணும் அப்படின்னு பாருங்கள். இங்கே வந்து சைன் டுவெண்ட்டி செவன் டிகிரியால் பெருக்குவோம், இங்கே காஸ் டுவெண்ட்டி செவன் டிகிரியால் பெருக்குவோம். அப்போ இங்கே நியூமரேட்டரில் என்ன வரும்? Sine square twenty seven degree, அங்கே cos square twenty seven degree. So அப்போ அடுத்த ஸ்டெப்பு நியூமரேட்டரில் என்ன வரும்? Sine square twenty seven degree plus cos square twenty seven degree. ஓகேங்களா? சரி, sine square theta plus cos square டீட்டாவோட மதிப்பு என்னது? வெரி குட், என்னது? ஒன்று. ஸோ அப்போ இங்கே டீட்டாவுக்கு பதிலாக என்ன இருக்குது? நைன் டிகிரி இருக்குது. இங்கே டீட்டாவுக்கு பதிலாக டுவெண்ட்டி செவன் டிகிரி இருக்குது. So sine square nine degree plus cos square nine டிகிரியோட மதிப்பு என்னது? ஒன்று. ஓகேங்களா? பை இங்கே என்ன இருக்குது? Sine nine degree into cos nine degree. ஓகேங்களா? சரி, மைனஸ் அதே மாதிரி இங்கே என்ன வரும்? Sine square twenty seven degree plus cos square twenty seven degree என்ன வரும்? ஒன். பை இங்கே வந்து sine twenty seven degree into cos twenty seven degree. Okay, இப்போ இதை பார்த்தவொன்னே உங்களுக்கு ஒரு ஞாபகம் வரணும், இந்த இடத்துல என்ன முற்றொருமையை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுங்கள். Very good. என்னது? டூவால் மல்டிப்ளை பண்ணி டூவால் டிவைட் பண்ணணும். ஏன்? Two sine theta cos theta. என்னது? Two sine theta into cos theta அப்படின்னா எப்படி எழுதிக்கலாம்? சைன் டூ டீட்டா அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஸோ அதனால் டூவால் மல்டிப்ளை பண்ணி இங்கே டூவால் டிவைட் பண்ணிக்கிறோம். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும். ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்கள், one into two two, two sine nine degree into cos nine degree என்ன கிடைக்கும்? அப்போ sine of two into theta, டீட்டாவுக்கு மேலே நைன் டிகிரி, அப்போ டூ இன்ட்டு நைன் டிகிரி என்ன கிடைக்கும்? Eighteen degree. So sine eighteen degree minus one into two two divide by, இது என்ன ஃபார்மேஷன் இருக்குது? Two sine A into cos A. Two sine theta into cos டீட்டானா sine two டீட்டான்னு கிடைக்குது. ஓகே, இப்போ இதில் என்ன ஃபார்மேஷனில் இருக்குது? Two sine theta into cos theta ஃபார்மேஷனில் இருக்குது. ஓகேங்களா? டீட்டாவுக்கு மேலே என்ன இருக்குது? Twenty seven degree. அப்போ two sine theta into cos டீட்டானா என்ன கிடைக்கும்? சைன் டூ டீட்டான்னு கிடைக்கும். ஸோ அப்போ two sine twenty seven degree into cos twenty seven degree என்ன கிடைக்கும்? Sine two into twenty seven degree என்ன கிடைக்கும்? Fifty four degree. ஓகேங்களா? சரி, ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன எழுதிக்கலாம் அப்படின்னு பாருங்கள். டூவை காமனாக வெளியே எடுத்துடலாம். ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Two into one by sine eighteen degree minus one by sine fifty four degree. ஓகேங்களா? சரி, இந்த சம்மு ஆரம்பிக்கும் போது நம்ம பார்த்துருந்தோம் ரெண்டு ரிசல்ட்டு என்ன அப்படின்னா சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பு, நெக்ஸ்ட்டு சைன் ஃபிஃப்டி ஃபோர் டிகிரியோட மதிப்பு. சைன் எயிட்டீன் டிகிரியோட மதிப்பு என்ன பார்த்துருந்தோம்? Sine eighteen degree equal to root five minus one divide by four. Next sine fifty four degree equal to root five plus one divide by four. ஓகேங்களா? சரி, இதை ரெண்டையும் தான் யூஸ் பண்ண போகிறோம். டூ இன்ட்டு சைன் எயிட்டீன் டிகிரினா root five minus one divide by four. One by sine eighteen டிகிரினா என்ன வரும்? அதோட தலைகீழி வந்துடும். அப்போ என்ன வரும்? Four by root five minus one. Next இந்த மைனஸ் சைனுக்கு அப்படியே போட்டுக்கிறோம். சைன் ஃபிஃப்டி ஃபோர் டிகிரியோட மதிப்பு என்னது? Root five plus one divide by four. இப்போ one by sine fifty four டிகிரினா என்ன கிடைக்கும்? Four by root five plus one வந்துடும். ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? Four by root five plus one. இப்போ பாருங்கள், நியூமரேட்டரில் என்ன இருக்குது? ஃபோர் காமனாக இருக்குது. ஸோ வெளியே எடுத்து வந்துடலாம். இப்போ என்ன கிடைக்கும்? Two into four eight into one by root five minus one minus one by root five plus one.
இப்போ இந்த ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணணும். ஓகேங்களா? சரி, இப்போ சப்ட்ராக்ட் பண்ணும்போது டினாமினேட்ரு சேமாக இருக்கணும். பாருங்கள், சேமாக இருக்கான்னு இல்லை, வேறு வேறு இருக்குது. ஸோ இங்கே ரூட் ஃபைவ் மைனஸ் ஒன்று இருக்குது, இங்கே ரூட் ஃபைவ் ப்ளஸ் ஒன்னு இருக்குது. ஸோ அப்போ என்ன செய்யணும்? மீச்சிமாக எடுக்கணும். Root five minus one root five plus ஒன்னுக்கு மீச்சிமாக என்ன கிடைக்கும்? வெரி குட், ரெண்டையும் பெருக்கணும். Root five minus one into root five plus one. So இங்கே ரூட் ஃபைவ் மைனஸ் ஒன்று இருக்குது. அப்போ இங்கே என்ன செய்வோம்? நியூமரேட்டில் ரூட் ஃபைவ் ப்ளஸ் ஒன்னால் பெருக்குவோம், டினாமினேட்லேயும் ரூட் ஃபைவ் ப்ளஸ் ஒன்னால் பெருக்குவோம். இங்கே எதால் பெருக்குவோம்? நியூமரேட்டில் ரூட் ஃபைவ் மைனஸ் ஒன்னால் பெருக்குவோம், டினாமினேட்டில் ரூட் ஃபைவ் மைனஸ் ஒன்னால் பெருக்குவோம். ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? ஈக்குவல் டு எயிட் இன்ட்டு இதுக்கு மீச்சிமா எடுக்கும்போது என்ன கிடைக்கும்? Root five minus one into root five plus one அப்படின்றது டினாமினேட்டில் வரும். Root five minus one into root five plus one. ஓகேங்களா? சரி, நியூமரேட்டில் என்ன வரும் அப்படின்றது பாருங்கள். நியூமரேட்டில் என்ன வரும்? இங்கே ரூட் ஃபைவ் ப்ளஸ் ஒன் வரும், அங்கே ரூட் ஃபைவ் மைனஸ் ஒன் வரும். ஓகேங்களா? சரி, அப்போ root five plus one minus root five minus one equal to eight into இந்த மைனஸ் சைனை உள்ளே பெருக்குங்க. அப்போ என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? ரூட் ஃபைவ் ப்ளஸ் ஒன் அப்படியே வரும். இது மைனஸால் பெருக்கும்போது மைனஸ் ரூட் ஃபைவ்னு வரும். இது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ஒன் என்ன வரும்? ப்ளஸ் ஒன்று. இது வந்து என்னது? ஃபைவ் தான். ஓகேங்களா? சரி, டினாமினேட்டரில் என்ன வரும்? A minus B into A plus B ஃபார்மேஷனில் இருக்குது. ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? A square minus B square. அப்போ ரூட் ஃபைவ் ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஃபைவ்னு கிடைக்கும். ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான். ஸோ அப்போ ஃபைவ் மைனஸ் ஒன் அப்படின்னு வரும். இங்கே என்ன செய்யலாம்? இந்த plus root five minus root five cancel ஆயிரும். ஓகேங்களா? சரி, அப்போ நியூமரேட்டில் என்ன இருக்குது பாருங்கள். One plus one two divide by five minus one என்ன வரும்? ஃபோர். ஓகேங்களா? சரி, இப்போ என்ன செய்யலாம்? ஒன் இன்ட்டு ஃபோர் ஃபோர், இது two into four eight, next two into two four. So அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்ன கிடைக்குது? ஃபோர். ஓகேங்களா? சரி, இது வந்து பார்த்திங்கன்னா நியூமெரிக்கல் டைப் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அப்போ இதோட வேல்யூ என்னது என்னது? ஃபோர். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன பார்த்தோம்னா ஃபோர். ஸோ அப்போ இந்த வேல்யூ வந்து என்ன கிடைக்குது? ஃபோர். அதாவது tan nine degree minus tan twenty seven degree minus tan sixty three degree plus tan eighty one degree is என்னது? ஃபோர். இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.